சூரா தூருடைய 12வது ஆயத்தை வச்சு நம்ம பல அடிக்ஷனுக்கான மறுப்புகளை பார்க்க போறோங்க. ஏன்னா மனுஷனுக்கு என்னென்னத்துக்கோ அடிக்ஷனாக இருக்கிறான். முன்புள்ள வாழ்க்கையில வந்து ஒன்று போதைக்கு இருப்பான், இல்லாட்டி வந்து பணத்துக்கு இருப்பான். இப்போ பல வகையான அடிக்ஷன்ஸ் ஆயிடுச்சு இந்த நவீன காலத்துல. அல்லதீன ஹும் ஃபி ஹவுதின் எல் அபூன் என்று அல்லாஹ் சொல்கிறான் 12வது ஆயத்தில். அவங்க என்ன செய்றாங்களாம், வீணான பயனற்ற விஷயங்கள்ல மூழ்கி வாழ்க்கையை விளையாட்டாக மாற்றிக்கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் வார்னிங் பண்றான். இது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா Addiction கலாச்சாரத்தையும் நேரடியாக நொறுக்கக்கூடியதாக இருக்கும். முதலாக வந்து இன்னைக்கு நவீன அடிக்ஷன்ஸ் மக்களை சீரழிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்ன் Addiction, தவறான படங்கள் பார்ப்பது மணிக்கணக்கில். அடுத்து smart phone addiction, reels, TikTok addiction, gaming addiction, 12 மணி நேரம் விளையாடுறது. அடுத்து சூதாட்டம் Addiction, ஐபிஎல்ல பெட்டிங்கு, கிரிப்டோ கேம்பிளிங்கு என்றா. அடுத்து மது அடிக்ஷனு, அறிவு, ஆரோக்கியம், ஈமான் எல்லாத்தையும் தகர்க்கக்கூடியது இருக்குது. ஒரு பக்கம் சீரீஸு, நெட்ஃப்ளிக்ஸு, இதுக்கு அடிக்ஷனாக இருக்கிறான் மனுஷன். ஒருத்தனுடைய தூக்கத்தையே மனநிலையே சிதறடிக்கக்கூடியதாக இருக்குது. இவை அனைத்தும் வந்து ஒரு விளையாட்டு வாழ்க்கை எல் அபூன் என்பதற்கான சரியான உதாரணம் என்று சொல்லலாம். வாழ்க்கையை விளையாட்டாக மாற்றுவது. இந்த வாழ்க்கையை டிக்டாக், கேமு, லைக்கு, ஃபாலோவர்ஸு என்ற அளவில் ஒரு விளையாட்டாக மாற்றிட்டாங்க மக்கள். ஒரு பக்கம் மீம்ஸ் கலாச்சாரம், ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் நகைச்சுவையாக்கிறது, உறவுகளை விளையாட்டாக நடத்துறது, கோஸ்டிங்கு, ஹூக்கப்பு என்று. ஒரு பக்கம் யோலோ கல்ச்சர் வேற, ஒரு முறை தாங்க வாழ்க்கை வாழ்கிறோம், என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றது. இஸ்லாத்துடைய நல்ல அம்சங்களை புறந்தள்ளி விட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு முன்னிலைப்படுத்தி வாழ்றது. ஸோ Addiction வந்து மனிதனை வாழ்க்கை என்பது ஒரு டெஸ்ட், சோதனை என்பதை மறக்க செய்யுது. மேலும் நிஜத்திலிருந்து ஓட வைக்குது மனுஷனை இந்த Addiction என்பது, இல்லைங்களா? ஃபி ஹவுதீன் என்று அல்லாஹ் சொல்கிறான், ஆழமாக மூழ்கிறாங்க அவங்க. ஸோ Addiction என்பது வந்து நிஜத்தை சமாளிக்க முடியாம தப்பித்து ஓடக்கூடிய ஒரு பயணமாக மாற்றி விடுகிறது. மன அழுத்தத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு மியூசிக் Addiction ஒரு பக்கம், தன்னம்பிக்கை குறைவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு செல்ஃபி, ஃபில்டர் அடிக்ஷனு, மனசு வேதனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பார்ன் அடிக்ஷனு, தனிமையிலிருந்து தப்பிக்க ஆன்லைன் புனைவு வாழ்க்கைகளை நம்ம பார்க்கலாம், பொறுப்புகள்லேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு என்டர்டெயின்மெண்ட் அடிக்ஷனு, எல்லாத்துலேயும் மக்கள் விழுந்து கிடக்குறாங்க. ஆனால் இந்த ஆயத்தை என்ன சொல்லுது? நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் கியாமத்து வந்தே தீரும்பா, உண்மை என்பது மாறாது என்று சொல்கிறது. ஸோ இந்த Addiction எல்லாமே மனிதனை மறக்க செய்து, உண்மையான நோக்கத்தை, வாழ்க்கையோட நோக்கத்தை மறக்க செய்து, உள்ளத்தை வந்து தீவிரமாக மங்க செய்துன்னு தான் சொல்லணும். குர்ஆன் படிக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இருக்காது, ஆனால் ரீல்ஸ் மணிக்கணக்கில் பார்க்க நேரம் இருக்கும். அதுக்கார்கள் திக்கர்கள் செய்ய மறந்துடுவார், ஆனால் சீரீஸ் பார்க்கறதுக்கு அப்படியே ஞாபகம் வச்சுப்பார், அப்படியே அந்த கதையை ஞாபகம் வச்சுப்பார் எல்லா எபிசோடும். சஹாபாக்கள் யார் என்று அவருக்கு தெரியாது, ஆனால் நடிகர்கள், நடிகைகள், யூடியூப், அவங்க என்ன கார் வச்சிருக்காங்க எல்லாமே தெரியும்.
கேமர்கள் யார் எல்லாமே தெரியும். அல்லாஹ்வை இபாதத் செய்யறதுக்கு பொறுமை கிடையாது. ஆனால் லைஃப் சப்ஸ்கிரைபருக்காக எதையும் செய்ய துணிந்தவராக அவர் இருப்பார். ஸோ இது உள்ளத்தை அழிக்கக்கூடிய ஆரம்பமாக இது இருக்கிறது. இந்த Addiction என்பது வாழ்க்கையுடைய நோக்கத்தையே அழிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த வாழ்க்கை என்பது சோதனை என்பதை விட்டுவிட்டு இந்த வாழ்க்கை என்பது விளையாட்டு என்ற தாட் ப்ராசஸை உண்டாக்கிறது. இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, ஹசில் கல்ச்சர் பார்க்கலாம், பணமே இலக்கு என்று வாழக்கூடியவர்கள். ஒரு புறம் ஃபேம் Addiction பார்க்கலாம், இன்ஃப்ளூயன்சர் ஆகணும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் ஜிம்மு ஜிம்முன்னு ஜிம் பாடி வர்ஷிப், உடல் தான் கடவுள் என்பது போல் மாற்றிவிட்டார்கள். ஒரு பக்கம் லைக்ஸ் Addiction, லைக்கு தான் ஈமான், லைக்ஸ் வாங்குறது தான் ஈமான் என்று. ஒரு பக்கம் மெட்டீரியலிசம், வாங்குவது குவிப்பது தான் சந்தோஷம் என்று மெட்டீரியலிசம் கன்சியூமரிசம் தாட்ல நிறைய பேர் போறாங்க. ஒரு பக்கம் ஷாப்பிங் Addiction, தேவையில்லைன்னா கூட மணிக்கணக்கில் ஷாப்பிங் பண்ண மக்கள் இருக்கிறாங்க. ஸோ வந்து இவர்கள் வந்து நடத்தை, மனசு, வாழ்க்கை அனைத்தையும் ஆசைகளின் அடிமையாக மாற்றிக்கொண்டாங்க. ஸோ ஒரு சக்தி வாய்ந்தவன் யார் என்றால் தன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்துபவன் என்று புகாரி முஸ்லீம்ல நம்ம ஹதீஸ்களை பார்க்கலாம். ஸோ ஆசைக்கு அடிமையாவது தான் Addiction. இஸ்லாம் ஆசையை கட்டுப்படுத்த சொல்லுது, அதற்கான தீர்வுகளை தருது, அதற்கான கைட்லைன்ஸை தருது. ஸோ சூரத்து தூர் என்பது இந்த 12வது ஆயத்து நவீன அடிக்ஷனை நேரடியாக மறுக்கக்கூடியதாக இருக்கு. வீணான பழக்கங்களை மூழ்குவது, வாழ்க்கையை விளையாட்டாக பார்க்கறது, நிஜத்திலேருந்து தப்பிச்சு ஓடிடுறது, வாழ்க்கையோட நோக்கத்தையே மறந்து வாழ்வது, இது போன்ற விஷயங்களுக்கும் porn, phone, gaming, drugs, series, Netflix, சூதாட்டம், கிளவுட் லைக்குகள் மற்றும் எல்லா டோப்பமைன் அடிமைத்தனத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு வலுவான எச்சரிக்கையாக இந்த ஆயத்து இருப்பதை நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உம்மத்தை அடிக்ஷன்லேருந்து பாதுகாப்பானாக.